கையும் ஓடல, காலும் ஓடல, ஒரு வாரமா பச்சை தண்ணி எல்லாம் குடியாம கிடக்காவலாம். என்னன்னு தெரியலையே. வீட்டுக்கு போய் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும். சும்மா வெறும் கையோடையும் போக முடியாது. சரி, இந்த மனுஷனுக்கு ஒரு போனை போட்டு ஏதாவது பழங்கள் வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஏங்க, எங்க பிரியா இருக்கியலா? பிரியா கூட இல்லைங்க. ஐயோ, வேலை இல்லாம சும்மா இருக்கியலான்னு கேட்டேன். ஏங்க, எங்க அந்த அர்த்தத்துல கேட்கல. ஐயோ, இப்போ உங்ககிட்ட பேசணும், அது கொஞ்சம் நேரம் கிடைக்குமான்னு பார்த்தேன். அப்படியா? சரி சரி. ஏங்க, வீட்டுக்கு வரச்சுல நல்லா ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், திராட்சை பழம், ஆமா, அப்புறம் ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் இவ்வளோ வாங்கிட்டு வந்துடுறீங்களா? ஐயோ, இல்லைங்க இல்லைங்க, யாரையும் ஆஸ்பத்திரியில சேர்க்கல. ஆமா, இந்த இழிச்சக்கா இருக்காவுல்ல, அவிய ஒரு வாரமா பச்சை தண்ணி கூட குடியாம கிடக்காவலாம், ஒரே வாந்தியாமா. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு பழத்தெல்லாம் கொடுத்துட்டு வரலான்ட்டு இருக்கேன். ஆமாங்க, ஆமா ஆமா. எப்போ வருவீங்க? இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா? வாங்க, மெதுவா வாங்க, நான் அதுக்குள்ள குளிச்சு கிளம்பியிருக்கேன். ஏங்க, அந்த ஹார்லிக்ஸ், ஆமா, ஹார்லிக்ஸோட போனாதான் இப்பெல்லாம் மதிப்பு. மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க. சரிங்க, வைக்கேன் வைக்கேன் வைக்கேன். சப்பா, ஒரு கடமை முடிஞ்சு. ஆமா, இந்த பழத்தெல்லாம் கொண்டு போய் பார்த்துட்டு வந்துட்டோம்னா என்ன இருக்கா எப்படி இருக்கான்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்ல. ஏக்கா, இது யாரு? ஏட்டி, என்ன டீ, நான் பேசுனது இவ்வளவு நேரம் ஒளிஞ்சு கிடந்தா கேட்டுட்டு இருந்தேன். இல்லக்கா, உங்க வீட்டுக்கு வரணும்னு தான் வந்தேன். இங்க போன்னு பேசிட்டு இருந்தியலா, அதான் இதுல ஒரு மறைவா நிக்கேன். சொல்லுட்டி, என்ன விஷயம்? நான் வந்த விஷயம் இருக்கட்டி, நீங்க யாரக்கா பார்க்க போறீங்க? அதுவும் ஹார்லிக்ஸ் பாட்டெல்லாம் வாங்கிட்டு யாருக்கும் உடம்பு சரியில்லையோ? யாட்டி, ஸ்மெயிலி அக்கா தான். ஆமா, ஒரு வாரமா பச்சை தண்ணி குடியாம கிடக்காவலாமா. அது ஒரு எட்டு என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சரிக்கா. ஏட்டி, நீ என்னத்துக்கு வந்து அதை சொல்லு. இல்லக்கா, ஒரு நாளும் போன வெளியே நின்று பேச மாட்டியல, வீட்டுக்குள்ள தான் இருந்து பேசுவிய. நீங்க புதுசா வெளியே நின்று பேசுனீங்களா, அதான் யார்கிட்ட பேசுறியேன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஏட்டி, இதெல்லாம் ஒரு பொழப்பாட்டி. நான் யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன? எவ வீட்டுல என்ன நடக்கதான்னு உட்காந்து காத்திருந்து பார்த்துட்டு இருப்பியலோ? போட்டி அந்த பக்கம். ஏ அம்மா, என்ன வரத்து வராளுவே, ஒரு போன் பேச முடியல. அப்படிங்க என்ன என்ன சப ரகசியமா பேச போறோம்? ஏ ஆண்டவரே, பக்கத்து வீட்டுக்காரில் வர வரத்து இருக்கோ. பொத்தையில இருந்து கடையை திறந்து என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு கடை லீவுன்னு போர்டு வச்சிட வேண்டியதுதான். இப்படி ஒரு போர்டை மாட்டிட்டோம்னா வாரவியெல்லாம் கடை லீவுன்னு போயிருவாவுல்ல. இல்லைன்னு வச்சிடுங்க. ஐயா, இன்னும் திறக்கலையே இன்னும் திறக்கலையேன்ட்டு இங்கே சாப்பிடாதவியெல்லாம் வெயிட் பண்ணி பாப்பாவோ. ஏசாட்டிக்கு இப்படி ஒரு போர்டை மாட்டிட்டோம்னா இன்னைக்கு லீவு அப்படின்ட்டு வேற கடையை பார்த்து போவோம்ல, அதுக்குதான்.
ஏக்கா.
வாட்டி.
ஏன்க்கா கடை லீவுன்னு போட மாட்டிருக்கியே? நான் கடைக்கு தான் வந்தேன்.
ஏட்டி, ஸ்மெயிலி அக்காளுக்கு உடம்பு தெரியலையாம்ல, அதான் ஒரு எட்டு இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு வந்தேன். பார்த்தேன், ஒருத்தரும் வரல. அதனால சரி கடைக்கு லீவ் விட்டுருவோன்ட்டு இன்னைக்கு லீவ் விட்டாச்சுடி.
ஏன்க்கா, ஆச்சி எப்பவும் முன்னாடியே வந்துருவாப்ல, இன்னைக்கு வரலையோ?
ஆமாட்டி, என்னன்னு தெரியல.
அப்போ ஸ்மெயிலி அக்கா வீட்டுக்கா போறியே?
ஆமாட்டி, ஒரு வாரமா பச்சை தண்ணியெல்லாம் குடியாம கிடக்காவலாம், என்னன்னே தெரியல உடம்புக்கு. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்ட்டு இருக்கேன். வரத்துல அவரை பழம் ஹார்லிக்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் பாத்துக்க. அதை கொண்டு போய் கொடுத்து பார்த்துட்டு வந்துட வேண்டியதான்.
இக்கா அப்போ நானும் வாரேன். கடைக்கு வர லீவ் விட்டுட்டிய, அப்போ சும்மா உட்காந்து என்ன செய்ய போகிறேன்? உங்கள் பின்னாடியாவது வாரேன்.
ஏட்டி நான் வீட்டில் போய் குளிச்சுட்டு சேலையெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் போவேன்.
பரவாயில்லக்கா, வாரேன்.
சரி அப்போ வா.
ஏக்கா கடைக்கு லீவ் விட்டியலோ?
ஆமாண்ணே, இன்னைக்கு எங்க கூட சாந்தைகளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைண்ணே, அதான் பார்த்துட்டு வரலான்ட்டு இருக்கோம். இன்னைக்கு லீவுண்ணே.
என்னக்கா இப்படி பண்ணுதிய? எங்கள் கடையில் 5 பீகார் பசங்களை வேலைக்கு எடுத்திருக்கோம். அவங்களுக்கு டெய்லி சாப்பாடு உங்கள் கடையில் தான் சொல்லலான்னு வந்தேன்.
என்ன இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவு, நாளையிலிருந்து கடையை திறந்துருவோம்.
உங்கள் கடையில் நல்ல சாப்பாடுலாம் வீட்டு சாப்பாடு மாதிரி நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. அதான் சரி இங்கேயே வாங்கி கொடுக்கலான்னு ஆசைப்பட்டேன்.
என்ன இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வேறு ஹோட்டலில் வாங்கி கொடுங்க, நாளையிலேருந்து நாங்களே சமைச்சு தரோம்.
ஆ சரிக்கா. இக்கா மறந்துடாதீங்க, 5 பேருக்கா, 5 பேருக்கு சாப்பாடு நான் வராட்டினாலும் எடுத்து வச்சிருங்க. கடையில் வேலை செய்கிற பையனை அனுப்பி விடுதேன். காசு வார வாரம் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருக்கா.
என்ன உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும். ஆமா, இங்க தானே வந்து சாப்பிடுதியே, அப்போ உங்க கடை பையனுக்குலாம் இங்க தான் சாப்பாடு வாங்குறியே. காசை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சாப்பாடு எடுத்து வச்சிடறேனே, நீங்க நாளையில இருந்து வந்து வாங்கிக்கிடுங்க.
ஆ சரிக்கா.
நல்ல வேலை, ஒரு 2 நிமிஷம் முன்னாடி போயிருந்தோம் நமக்கு இந்த ஆர்டர் கிடச்சிருக்காது.
அப்படி இல்லாட்டி நம்ம இல்லாட்டினாலும் இந்த ஆர்டர் நமக்கு கிடைச்சிருக்கும்.
எப்படி சொல்லுதியே?
ஏட்டி நம்ம செய்யறது தரமான உணவா இருந்தா எங்க இருந்தாலும் நம்மளை தான் தேடி வருவாவோ. இப்போ நம்ம சாப்பாடு வீட்டு சாப்பாடு மாதிரி நல்ல தரமா சுவையா நல்ல ஹெல்த்தியா இருக்கிறதுனால தான் அந்த அண்ணன் நம்மக்கிட்டே வாங்குறாரு. இதே இது நம்ம ஏனோ தானோன்ட்டு நமக்கு என்ன அப்படின்னு சமைச்சு போட்டு போயிட்டோம்னு வச்சுக்கியா, ஒரு பையன் கூட இங்கே வரமாட்டான்.
ஆமாக்கா, அது என்னவோ உண்மைதான். தரம் பார்த்து தான் எல்லாம் வாங்குறவனே.
ஏட்டி அது அதுக்குண்டான காசை கொடுக்காத, அந்த காசுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் தரமானதா கொடுக்கணும், அவ்வளவுதான்.
பரவாயில்லக்கா, வியாபாரத்தை கற்றுக்கிட்டியே.
இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது, இந்த வண்ணமையில் அதனால் எண்ணியது போல பூச்சூடுது, குத்தால குளுமையும் கூடி வருது. கிழிஞ்சாப்புல தான் இருக்கும். பாட்டுல மட்டும்தான் குத்தாலத்துல குளிச்சது போல இருக்குதா அப்படின்னு பாட முடியும். இங்க அடிக்க வெயிலுக்கு வேத்து தண்ணியா ஊத்துது. குளிக்கவே வேண்டியில, வேத்து தண்ணிலேயே குளிச்சிடலாம் போல. அம்புட்டு வேர்வை. என்ன வெயிலுங்கிய. ஏ அப்பா, மண்டை மேல முடி இல்லாத எனக்கே இப்படி வேத்து கொட்டுதுன்னா மண்டை நிறைய முடி வச்சிருக்க உங்களுக்குலாம் எப்படி வேத்து கொட்டும்? என்ன செய்வியோ? ஒரே புழுக்கமா இருக்கும்ல. என் சட்டிக்கு என்னைய மாதிரி எல்லாரும் ஒரு மொட்டையை போட்டிருக்கீங்களா? ஆச்சி சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஆமா, அவ்வளோ போய் ஒரு மொட்டையை போட்டுவாங்க, முடி தானே, அப்புறமா வளர்த்துக்கிடுவோம். ஆச்சி ஏட்டி வாங்க. ஏட்டி இன்னைக்கு நான் ஹோட்டலுக்கு வரலன்னொன்னே என்னைய தூக்கிட்டு போறதுக்கு என் வீட்டை தேடியே வந்துட்டீங்களா? வீட்டு முன்னாடி இருந்தாதான் என்னைய கண்டுபிடிச்சிருவியேன்னு கொல்லப்புறத்துல வந்து உட்காந்தா இங்கேயே வந்துட்டீங்களாட்டி.
ஆமாம், எலிசபெத் ராணி வரல, நாங்கள் ஹோட்டலில் வியாபாரமே ஆகாது, நாங்கள் தூக்கிட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
ஏட்டி, நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் நான் ராணிட்டி. ஐயா ஆச்சி, நாங்க அதுக்கு வரல, கடைக்கெல்லாம் லீவ் விட்டுட்டோம் பார்த்துடுங்க. ஏட்டி ஏன் ஏட்டி, நான் வரலன்னா உங்களுக்கு சமாளிக்க இயலாதா? ஏட்டி, நான் ஒரு 11 மணிக்கு போல வரலான்னு இருந்தேன். எதுக்கிட்டி அதுக்குள்ள கடைக்கு லீவ் விட்டா? வீட்டில் புளி சுத்தமாக இல்லட்டி, அதான் இது கொட்டையை எடுத்து குத்தி போட்டோம்னா காய வச்சுட்டு வரலான்னு நினச்சேன். அதுக்குள்ள எதுக்கிட்டி இப்படி அவசரப்படுதியோ? ஐயா ஆச்சி, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸ்மெயிலி அக்கா ஒரு வாரமா பச்சை தண்ணியும் குடியாம ஒன்றும் குடியாம கிடக்காவலாம், ஒரே வாந்தியாமா. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். ஏட்டி, நானும் கேள்விப்பட்டேன், எதுக்கு பச்சை தண்ணி குடிக்கலையா? பச்சை தண்ணி பிடிக்கலன்னா நல்ல சுடு தண்ணியை போட்டு குடிக்க வேண்டியதுதானே? தெரியல ஆச்சி, உடம்புக்கு என்னதான் பண்ணுதோ தெரியல. அதான் அந்த பழங்கள்லாம் வாங்கி கொடுத்து பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரலான்ட்டு போறோம். நீங்களும் வரீங்களா? ஏட்டி, இது என்ன கேள்வி? பிறகு போய் பார்க்கணும்ல என்னன்னு. ஆனா என் வீட்டில் எந்த பழமும் இல்லையேட்டி. அந்த கவருக்குள்ள இந்த புளி அள்ளி போட்டுக்கிடுவோமா?
ஐயா ஆச்சி, புளி எதுக்கு? அவிய என்ன கரைச்சி குழம்பா வைக்க போறாவோ?
ஏட்டி, என்னட்டி இப்படி சாதாரணமாக புளி என்னத்துக்குன்னு கேட்டுட்டா? ஒரு கிலோ 100 ரூபா. இந்த புளியை சாதாரணமாக நினச்சிடாத. இதை கரைச்சி ரசம் வைக்கலாம், காரக்குழம்பு வைக்கலாம், வெண்டைக்காய் குழம்பு வைக்கலாம், முட்டை குழம்பு வைக்கலாம், மீன் குழம்பு வைக்கலாம். அது ஏன் ஒரு சொம்புல கரைச்சி சீனியை போட்டு ஜூஸாக கூட குடிக்கலாம். இத்தனை நல்லது இருக்கு, இதை பெய்ய வேண்டாங்க. ஏட்டி சும்மா இரு.
இல்லைக்கா, அது எதுக்குன்னு தான் கேட்டேன்.
ஏட்டி, அதையும் எடுத்துட்டு வந்தா ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும், விடு. ஆச்சி, அப்ப வாரியெல்லாம் போவோம். ஏட்டி, நான் அன்னைக்கே சொன்னேன், அவளை போய் ஆஸ்பத்திரியில பாரு பாருன்னு. என்னமா வச்சிட்டு இருக்கா? எனக்கும் சந்தேகமா தான் இருக்காச்சி. ஆமா, இந்த மாதிரி இருந்தா தானே அந்த நேரத்துல பச்சை தண்ணி கூட குடிக்க மனசு வராது, வாந்தியா தான் வரும். ஏட்டி, நான் அன்னைக்கு உறுதியா தான் சொன்னேன். ஆமா, அவ முழுவாம தான் இருக்கா.
குளிக்காம கிடந்தா இப்படியே வாந்தி வரும். எம்மாடி, என்னாலெல்லாம் வாந்தியை தாங்கிக்க முடியாது. நான் என்னமோ டெய்லி 2 வாட்டி குளிக்கலான்ட்டு இருக்கேன்.
ஏட்டி கிறுக்கி, முழுவாம கிடக்குதுன்னா வேற.
ஏக்கா, அவிய வீட்டு தொட்டியில் தண்ணி இருந்தால் முழுக வேண்டியது தானே, எதுக்கு முழுவாமல் கிடக்கவே?
ஏட்டி, உனக்கு இது புரியாது, அமைதியா நில்லு.
ஏன்க்கா புரியாது? நானும் எங்கள் வீட்டு தொட்டியில் நல்லா முழுகி முழுகி குளிப்பனே. எங்கள் அம்மா கூட விளக்கமாறு எடுத்துகிட்டு வரட்டுவாப்ல.
ஏட்டி, அது வேற முழுகிறது, இது வேற முழுகிறது.
வாங்கக்கா, உங்களுக்கு விவரமே பத்த மாட்டேங்கி.
யாருக்கு, எனக்கா? ஏட்டி, அவ கிடக்கா, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. ஏட்டி இரு, ஒரு கவர் எடுத்துட்டு வாரேன், புளிய அள்ளி போட்டு போவோம். என்ன ஏதுன்னு பார்த்து ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு வருவோம். பாவம் டீ, பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு. ஆமா ஆச்சி, இரு வந்துடுதேன். ஆ சரி.